Hi friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு சூப்பரான vlog தான். நியூ இயரில் வந்து நியூ இயர் முடிஞ்சிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து இப்போ பொங்கல் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. பொங்கலுக்கு வந்து நான் இருக்கிற பெண்டிங் இருக்கிற ப்ளவுஸே முடித்து தரலான்னு இருக்கேன் ஃபஸ்ட்டு. அது முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்மளால் முடிஞ்சால் பொங்கல் ட்ரெஸ் வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம இது மட்டும் முடிச்சு கொடுத்தா கூட எனக்கு போதும். எல்லாமே நார்மல் என்னோடய மாமூல் கஸ்டமருங்க தான். மறுபடியும் அவங்க எக்ஸ்ட்ராவாக பொங்கலுக்கு எடுத்தால் 1 2 தைச்சி கொடுப்பேன், அவ்வளோதான். அதனால் என்ன பண்ணுறேன்னா பெண்டிங் இருக்கிற ட்ரெஸ் எல்லாமே இப்போயும் முடித்து கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சு யார் யார்தே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணிட்டேன். செக் பண்ணிவிட்டு இப்போ இந்த கஸ்டமர் வந்து கொடுத்து கொஞ்சம் கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. அவங்க ப்ளவுஸ் கொடுத்து கூட ரொம்ப நாள் ஆகிடுச்சு. நான் வந்து முடித்து கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுட்டு இருக்கேன். அவங்க வந்து ஒரு சில ப்ளவுஸ்க்கு வந்து டிசைன் சொன்னாங்க, இந்த மாதிரி எனக்கு வேணும் அப்படின்னு சொன்னாங்க. அது என்னென்ன ப்ளவுஸுன்னு மட்டும் நான் மறந்துட்டேன். 2 வாட்டி எடுத்துகிட்டு வந்து தந்தாங்க. ஆக்சுவலாக ஒரு 12 ப்ளவுஸ் இருக்கும். 2 டைமாக எடுத்துகிட்டு வந்து தந்ததுனால என்னென்ன ப்ளவுஸ்க்கு வந்து என்ன டிசைன் சொன்னாங்கன்னு சொல்லிட்டு நான் மறந்துட்டேன். நான் எப்போவுமே அவங்க எடுத்துகிட்டு வந்து தரும்போது அப்போவே நம்ம ஸ்டிச் பண்ணுறதா இருந்தால் எப்படி ஸ்டிச் பண்ணணும் அப்படின்னு அவங்க சொல்லும்போது ஓகே சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டு நான் ஸ்டிச் பண்ணி தருவேன். அப்படி இல்லைன்னா நம்ம கொஞ்ச நாள் கழித்து ஒரு 4-5 நாள் இல்லை 1 வீக் கழித்து தான் தைப்போம் அப்படின்ற மாதிரி இருக்கும்போது நான் கட் பண்ணும்போது அவங்களுக்கு கால் பண்ணி கேட்பேன், எந்த மாதிரி டிசைன்ஸ் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க வந்து 1 2 3 அது மாதிரி இருந்துச்சுன்னாக்கா எனக்கு டிசைன் வந்து ஃபோன்லேயே சொல்லிவிடுவாங்க. இதில் வந்து நிறைய ப்ளவுஸ் இருக்கிறதுனால அவங்களே மறந்துட்டாங்க என்னென்ன ப்ளவுஸு கொடுத்தோம் அப்படின்ற மாதிரி ஞாபகம் இல்லை. அதனால் சார் நீங்கள் வாங்கக்கா, வந்து எனக்கு என்ன டிசைன் சொல்லிவிட்டு நீங்கள் போங்க, நான் ஸ்டிச் பண்ணி தந்துடுறேன் ஒரு 3 டேஸ்க்குள்ளே அப்படின்னு சொல்லி சொன்னேன். சரிம்மா வர்றேன் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்குள்ளே நம்ம வந்து என்னென்ன ப்ளவுஸ் இருக்குதுன்னு செக் பண்ணிடலான்னு சொல்லிவிட்டு நான் எடுத்து செக் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் எத்தனை ப்ளவுஸுன்னு செக் பண்ணும்போது அவங்களே கால் பண்ணாங்க. நான் வர்றேன், வீட்டில் இருப்பியாம்மா அப்படின்னு. இருக்கேங்க்கா வாங்க அப்படின்னு சொன்னாங்க. வந்தாங்க. வந்துட்டு என்னென்ன ப்ளவுஸ்க்கு வந்து என்ன டிசைன் சொல்லணும்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஒரு 4 ப்ளவுஸ்க்கு மட்டும் ஸ்லீவும் நெக்கும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொன்னாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லிட்டேன். மீதி இருக்கிற ப்ளவுஸ் எல்லாம் நார்மல் கட்டிங் தான், நார்மல் ப்ளவுஸ் தான். அதில் என்ன ஒரு சின்ன டிஃப்ரெண்ட்டுன்னா நெக்கு ஷேப் மட்டும் பின்னாடி வந்து பாக்கழுத்து, அப்புறம் ரவுண்டு, அப்புறம் ஸ்டார் நெக்குன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி நெக்கு. அந்த நெக்கு மட்டும் கொஞ்சம் மாற்றி மாற்றி வேமா, எல்லா ப்ளவுஸும் ஒரே மாதிரி ஸ்டிச் பண்ணாத அப்படின்னு சொன்னாங்க ஒன்று. இன்னொன்று வந்து ஸ்லீவ் வந்து நார்மல் ஸ்லீவ் 1 2 தைக்க சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஆஃப் ஸ்லீவ்லேயே லைட்டாக பஃப் வச்சு ஸ்டிச் பண்ணுறோம் இல்லையா, அந்த மாதிரி வந்து தைக்க சொன்னாங்க. ஒன்று வந்து எல்போ ஸ்லீவில் வந்து லைட்டாக பஃப் வர்ற மாதிரி ஸ்டிச் பண்ண சொன்னாங்க. இந்த மாதிரி சின்ன சின்னதாக எனக்கு வந்து சொல்லிட்டு போனாங்க. சரி நம்ம வந்து இப்போ ஞாபகத்தில் இருக்கும்போதே கட் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே நான் கட் பண்ணிட்டேன். ஒரு 4 ப்ளவுஸ் மட்டும் பெண்டிங் வச்சுட்டு இருக்கேன். அது மட்டும் இது ஃபுல்லாக முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த ப்ளவுஸ் வந்து கட் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம வந்து அது டிசைன் வைக்க சொல்லியிருக்காங்க இல்லையா. இந்த ப்ளவுஸ் எல்லாம் ஸ்டிச் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இந்த 6 ப்ளவுஸும் ஸ்டிச் பண்ணி முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம அந்த 4 ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுட்டேன். ஏன்னா அப்போ அவங்க சொன்ன டிசைன்ஸ் வந்து இதையும் அதையும் கன்ஃபியூஸ் பண்ணிக்காமல் அந்த ப்ளவுஸ் தைக்கும்போது அந்த அவங்க சொன்ன டிசைன்ஸை வந்து அப்படியே கட் பண்ணி அப்படியே ஸ்டிச் பண்ணி கொடுத்துடலாம், கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், நாமளும் குழப்பிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் எடுத்து வச்சுட்டேன். நம்மக்கிட்ட எவ்வளோ நூல் இருந்தாலும் இந்த மாதிரி ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணும்போது தான் இந்த கலர் இல்லை அந்த கலர் இல்லைன்னு சொல்லி ஒரே டென்ஷனாக இருக்கும். எத்தனை என்கிட்ட ஒரு 400 நூலுக்கு மேலே இருக்குது, 4 பாக்ஸ் 5 பாக்ஸ் இருக்குது. பட் இருந்தாலும் நாம் ஸ்டிச் பண்ணும்போது கரெக்டான கலர் வந்து கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம். அதுக்கே அந்த நூலெல்லாம் எடுத்து வைக்கிறதுக்கு எப்படியும் எனக்கு ஒரு 15 நிமிஷம் வந்து டைம் ஆகிடுது. கரெக்டாக ஃபஸ்ட்டு நூலெல்லாம் செட் பண்ணி எடுத்து வச்சுட்டோன்னா நம்ம ஒன்று ஒன்றும் ப்ளவுஸ் வந்து அப்படியே ஸ்டிச் பண்ணுறதுக்கு எடுத்துக்கலாம். இல்லைன்னா நம்ம வந்து ப்ளவுஸ்க்கு வந்து இந்த கலர் நூல் இல்லை, இது போய் வாங்கிட்டு வரணும், இது தைக்க வேணாம் நாளைக்கு தைக்கலாம் அப்படின்ற மாதிரி பெண்டிங்கில் போயிடும். இந்த லைட் கலர் ப்ளவுஸ்க்கு வந்து எத்தனை பாக்ஸில் இருந்த நூல் எல்லாமே செக் பண்ணிட்டேங்க. இது தைக்கவே முடியல என்னால், நூலே எனக்கு செலக்ட் பண்ணவே முடியல. ஏற்கனவே இதே மாதிரி ப்ளவுஸ் வந்து வேறு கஸ்டமருக்கு வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு நான் எடுத்து பார்த்துட்டு நூல் இல்லைன்னு சொல்லிவிட்டேன். நான் அந்த கிட்டத்தட்ட ஒரு 4-5 நாளாக வந்து அதை ஸ்டிச் பண்ணவே இல்லை. சேம் இதே கலர் தான், இதே ப்ளவுஸ் தான், அந்த க்ரீன் கலரு. இப்போவும் அதுக்கு எனக்கு கலர் வந்து நூல் கிடைக்கல. சரி லாஸ்ட்டில் இன்னொரு வாட்டி செக் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கம்முன்னு ஆகிட்டேன். இப்போ எல்லாமே என்கிட்ட இருக்கிற சாரீஸ் ப்ளவுஸ்க்கு வந்து இருக்கிற நூலை வந்து செட் பண்ணிகிட்டே இருக்கேன். நூலெல்லாம் நம்ம எடுத்து வச்சுட்டோன்னா நம்மளுக்கு ஈஸியாக ஸ்டிச் பண்ணிடலாம். அப்பப்போ எழுந்து வந்து நூல் எடுக்க வேண்டியதில்லை. நான் எப்போவுமே இது மாதிரி தான் பண்ணுவேன். கட் பண்ணிட்டோன்னா அப்படியே நூல் கையோடு எடுத்து வச்சுட்டோன்னா நம்மளுக்கு ஒரு வேலை முடிஞ்சது. நாம் எப்போ தைக்கிறோமோ அந்த நூல் போட்டு அப்படியே ஸ்டிச் பண்ணிக்கலாம். நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி ஈஸியான டிப்ஸை வந்து அப்பப்போ நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய ப்ளவுஸ் வந்து எப்படி ஸ்டிச் பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஐடியா உங்களுக்கு கிடைக்கும். நேரத்தை வந்து எவ்வளோ வந்து நம்ம வந்து மிச்சப்படுத்தலாம் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு ஐடியா வரும். லாஸ்ட்டாக ஃபைனலாக இந்த ப்ளவுஸுக்கு வந்து ஒரு கலரை வந்து செட் ஆச்சுங்க லாஸ்ட்டாக. அதுவும் தேடி தேடி 4-5 பாக்ஸ் தேடிட்டேன். மறுபடியும் இன்னொரு வாட்டி தேடி அதுக்கப்புறம் அந்த ப்ளவுஸ்க்கு வந்து செட் பண்ண பாருங்கள். நீங்களே பாருங்கள், ஒரு 1/4 மணி நேரமாக இந்த ப்ளவுஸுங்களுக்கு நூல் வந்து ரெடி பண்ணிகிட்டே இருக்கேன்.
நம்ம எவ்வளோ நூல் வச்சுட்டு இருந்தாலும் அந்த கலர் இல்லாத ப்ளவுஸ் எடுத்துன்னு வந்து தர்றாங்களா, இல்லை வந்து அந்த கலர் இல்லையா நம்மக்கிட்ட, அப்படி இவ்வளோ நூல் இருக்கே இந்த ப்ளவுஸுங்களுக்கு வந்து நூல் கிடைக்கலையே அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரே குழப்பமாக இருந்துச்சு. இந்த ப்ளவுஸுக்கு நூல் இல்லையா, இல்லை இந்த கலரை இப்போ புதுசாக தான் வந்திருக்கா அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரே கன்ஃபியூஷனாக இருந்துச்சு. 400-500 நூல் இருக்கும், 4 பாக்ஸ் நூல் இருக்குங்க. இந்த வீடியோவில் கூட இன்னும் 2 பாக்ஸை வந்து நான் எடுக்கலை. இந்த பாக்ஸில் இருந்த நூலே கொஞ்சம் செட் ஆனதுனால நான் அடுத்த பாக்ஸுக்கு வந்து போகல. இப்படி தான் வந்து என்னோடய வந்து லைஃப் ஓடிட்டு இருக்குது. ஏன்னா இதே மாதிரி தான் எப்போவுமே டென்ஷனாக எடுப்போம், டென்ஷனாக எடுத்து பார்ப்போம். ஒரு சமயம் வந்து அதுக்கு வந்து நூல் கிடைக்காது, மறுபடியும் இன்னொரு வாட்டி ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இன்னொரு வாட்டி ட்ரை பண்ணுவேன். இப்படி தான் வந்து செட் பண்ணிகிட்டே இருக்கேன். ஃபஸ்ட்டு ஒரு பாக்ஸ் எடுத்து பார்ப்பேன், கிடைக்கலையா சரி விட்டுருவேன். அப்படியே விட்டுட்டு நம்ம கடையில் போய் வாங்க மாட்டேன். மறுபடியும் இன்னொரு வாட்டி எடுத்து செக் பண்ணுவேன். ஒரு வேளை என்கிட்ட இருக்கிற நூல் வந்து மேட்ச் ஆகுதா அப்படின்னு வச்சு வச்சு பார்ப்பேன் நான். இப்படி தான் வச்சு வச்சு பார்த்து தான் நான் வந்து ப்ளவுஸே நிறைய ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணுறேன். பாருங்கள், லாஸ்ட்டாக ஒரு ஃபைனலாக எடுத்துட்டேன் நூல். இந்த இப்போ கையில் வச்சுருந்த நூல் வந்து என்கிட்ட மிஷின்லேயே இருந்துச்சு, மிஷின் பக்கத்துலேயே இருந்துச்சு. அது பார்க்காம நான் வந்து தேடிட்டே இருந்தேன். நூலெல்லாம் எடுத்து வச்ச பின்னாடி அதுக்கப்புறம் மிஷின் க்ளீன் பண்ணும்போது பார்த்தா சேம் அதே கலர் நூல் வந்து மிஷின் மேலே இருந்திருக்கு. நம்ம வந்து ப்ராப்பராக வந்து ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணிட்டோம்னா அந்த நூலெல்லாம் எடுத்து மிஷின் மேலே வச்சுடுவோம். அடுத்து ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறதுக்கு ரெடி ஆகிடுவோம். பட் வந்து அது மாதிரி பண்ணக்கூடாது. இப்போ வந்து ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணிட்டோம், நம்ம மிஷின்லேருந்து எழுறோம்னாக்கா நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி வச்சுருந்த நூலெல்லாம் எடுத்துகிட்டு போய் ஒரு நூல் இருக்கிற இடத்துல நம்ம சேர்த்துட்டோம்னா அந்த நூல் வந்து நம்ம மறுபடியும் யூஸ் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மிஷின் மேலே வச்சுட்டோன்னு வச்சுக்கோங்க, ஒரு சில நேரத்தில் வந்து அந்த வீலுக்கு பக்கத்தில் அந்த மாதிரி போயிடுது. அதனால் நம்ம பார்க்க முடியறதில்ல, நம்மளுக்கு கண்ணுக்கும் தெரியறதில்ல. நம்ம நூல் இல்லைன்னா நூல் போடுற இடத்த பார்ப்போம், மிஷினில் பக்கத்தில் பார்ப்போம், அந்த சிசர் வைப்போம் இல்லையா அங்கே பார்ப்போம், அவ்வளோதான். மிஷின் பின்னாடி அந்த மாதிரிலாம் பார்க்கவே மாட்டோம். அதனால் சரின்னு சொல்லிவிட்டு நான் செக் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இப்போ வந்து எல்லா ப்ளவுஸும் கட் பண்ணி நூலெல்லாம் எடுத்து வச்சுட்டேன் இல்லையா. இப்போ வந்து இந்த எல்லோ கலர் ப்ளவுஸ் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு சில நேரத்தில் வந்து நான் ஒரு 10 ப்ளவுஸ் கட் பண்ணாலும் சரி, ஒரு 4 ப்ளவுஸ் கட் பண்ணாலும் சரி, 2 ப்ளவுஸ் கட் பண்ணாலும் சரி, அதில் வந்து எனக்கு பிடிச்ச கலரு, எனக்கு பிடிச்ச ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணணும் அப்படின்னு கட் பண்ணும்போதே யோசிப்பேன். அந்த மாதிரி தான் நான் வந்து எடுத்து ஃபஸ்ட்டு தைக்கிறதுக்கு ஆரம்பிப்பேன். பட் இப்போ கொடுத்த ப்ளவுஸ் எல்லாமே எனக்கு பிடிச்சிருந்தது. பட் இது இந்த எல்லோ கலர் ப்ளவுஸ் வந்து நான் எதுக்கு எடுத்தேன்னாக்கா, இந்த கிளாத் வந்து ஒரு மாதிரியே இருக்குது. சைட்லலாம் பாருங்கள், அப்போ தான் கட் பண்ணேன். அந்த பிசுரெல்லாம் நூல் வந்து வந்துகிட்டே இருக்குது. அதனால் இந்த ப்ளவுஸ் வந்து ஃபஸ்ட்டு ஃபினிஷ் பண்ணி எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு தைக்கிறதுக்கு எடுத்து வச்சுருக்கேன். இந்த ப்ளவுஸ் எல்லாமே ஸ்டிச் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து நான் எப்படி வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வீடியோ போடுறேன் கண்டிப்பாக. இந்த 6 ப்ளவுஸும் ஸ்டிச் பண்ணுறதுக்கு எப்படியும் ஒரு நாளே இல்லை மீதி போனால் 2 நாள் தைப்பேன். நானும் கொஞ்சம் ஏதாவது வேலை இருந்தால் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிவிட்டு தைச்சிட்டு நான் வீடியோவில் இப்போ வந்து எல்லா ப்ளவுஸுமே ஸ்டிச் பண்ணி முடிச்சுட்டேன். முடிச்சுட்டு அந்த ப்ளவுஸ் வந்து அவுட்புட் எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இந்த எல்லோ கலர் ப்ளவுஸ் வந்து ஆஃப் ஸ்லீவ் தான், நார்மல் பைப்பிங் தான் வச்சுருக்கேன். அதே மாதிரி இந்த ப்ளவுஸ்க்கு வந்து த்ரெட் பைப்பிங் யூஸ் பண்ணியிருக்கேன். இன்விசிபிள் த்ரெட் பைப்பிங் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். பாருங்கள், அழகாக இருக்குது, நீட்டாக இருக்குது. ஸ்லீவ் வந்து பஃப் வச்சுருக்கேன். ஃப்ரண்ட்லேயும் பேக்லேயும் பா கழுத்து வச்சுருக்கேன். இதுக்கு வந்து பாருங்கள், ஒரு டிஃப்ரெண்ட்டான லுக்கு ஸ்டிச் பண்ணியிருக்கேன். நெக்கு ஸ்ட்ரைட்டாக பா வந்த மாதிரி வந்து கீழே ஒரு ரவுண்டு வர்ற மாதிரி. நான் ஒரு டிப்ஸ் சொல்கிறேன். இந்த மாதிரி வெயிட்டான ஒர்க் ப்ளவுஸ் இருக்குது இல்லையா, ஸ்லீவுக்கு மட்டும் வந்திருக்கு அப்படின்னா நீங்கள் நாட்டு வச்சு கொடுத்துருங்க. அவங்க நாட்டு போடலைன்னா கூட பரவாயில்ல, வச்சு கொடுங்க. அப்போ தான் வந்து இந்த ஸ்லீவ் வந்து உங்களுக்கு ஷோல்டர் ஃபால் ஆகாமல் க்ளீனாக உக்காரும். இந்த டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. ஸ்லீவுக்கு வந்து ஒர்க் வர்ற மாதிரி ப்ளவுஸ் இருந்துச்சுன்னா, இல்லை ஒர்க் ப்ளவுஸே ஸ்டிச் பண்ணுறீங்கன்னா நீங்கள் கம்பல்சரி not வச்சு கொடுங்க, சூப்பராக இருக்கும். அதே மாதிரி இந்த மெரூன் கலருக்கு வந்து ஸ்லீவ் வந்து 3/4 எல்போ ஸ்லீவ் வச்சுட்டு பஃப் வச்சு ஸ்டிச் பண்ணியிருக்கேன். இந்த பிளாக்கும் நார்மல் தான். அப்புறம் இந்த எல்லோ வந்து ஆஃப் ஸ்லீவ்லேயே பஃப் வச்சுருக்கேன். ஃப்ரண்ட்லேயும் பாக்கழுத்து பேக்லேயும் பாக்கழுத்து வச்சு ஸ்டிச் பண்ணியிருக்கேன். கஸ்டமர் சொன்ன அவங்க சின்ன சின்ன சொன்ன ஆல்ட்ரேஷனில் அதே வச்சு தான் நான் ஸ்டிச் பண்ணியிருக்கேன். நீட்டாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சுங்க. அவங்க ப்ளவுஸ் போட்டு பாட்டும்போது ஒரு ஒரு ப்ளவுஸும் சூப்பராக இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் ஒரு 4 ப்ளவுஸ் நான் எடுத்து வச்சுருக்கேன் இல்லையா, அந்த 4 ப்ளவுஸை வந்து நான் எப்படி ஸ்டிச் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு கண்டிப்பாக போடுறேன்.